எல்லோருக்குமே இனிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கு கறி பனிஸ் செய்ய போகிறேன். tin fish மற்றது உருளைக்கிழங்கு வச்சு கறி பனிஸ் செய்ய போகிறேன். இலங்கையில் இந்த கறி பனிஸ் ரொம்பவுமே ஃபேமஸ் ஆனது. ஒரு கறி பனிஸும் டீயும் குடித்தாலே போதும், டேஸ்ட்டும் அப்படி இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
ஒரு டீஸ்பூன் ஈஸ்ட் எடுத்துருக்கிறேன். அதோட ஒரு டீஸ்பூன் ப்ரௌன் சுகர் எடுத்துருக்கிறேன். மூன்று டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கொள்வோம். இளம் சூடான தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். சின்ன பிள்ளைகளுக்கு குடிக்க கொடுக்குற அளவு அந்த சூடில் தான் சேர்த்துருக்குறேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு வைப்போம். ஈஸ்ட் ஆக்டிவ் ஆகிட்டு நான் இருநூற்றி ஐம்பது கிராம் மாவு எடுத்துருக்கிறேன். அந்த மாவுக்குள்ளே இந்த ஈஸ்ட்டை சேர்த்துக்கொள்ளுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா ஈஸ்ட் ஆக்டிவ் ஆகிடும். அதோட உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். பட்டர் சேர்த்துக்கொள்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட முட்டை அடித்து வச்சிருக்கிறேன். ஒரு முட்டை, அதில் அரைவாசியை சேர்த்துக்கொள்ள போகிறேன். கால் கிலோ மாவுக்கு அரைவாசி முட்டை போதும். எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். இதோட நான் பாலும் சேர்த்துக்கொள்ள போகிறேன். ஒரு பதினஞ்சு எம்எல் பால் சேர்த்துக்கொள்ளுவோம். காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்துக்கொள்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். கரண்டியால் மிக்ஸ் பண்ணிவிட்டு பிறகு கையால் குழைச்சி எடுப்போம். கையாலையும் மிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ நான் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக குழைச்சி எடுக்க போகிறேன். ரூம் டெம்பரேச்சர் தண்ணி தான் சேர்த்துக்கொள்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இந்த மாதிரி ரொட்டிக்கு எப்படி குழைப்போமோ மா அதே மாதிரி தான் குழைச்சி எடுத்துக்கொள்ளணும். இந்த மாதிரி இந்த டிஷ்ஷில் ஒட்டாத அளவுக்கும் கையில் ஒட்டாத அளவுக்கு குழைச்சி எடுத்தோம்னா சரியாக இருக்கும். பாருங்கள், கையில் எதுவும் ஒட்ட இல்லை, பட்டரும் போட்டிருக்கிறோம், அதால் ஒட்டாது. நான் இப்போ இந்த பேக் டோப்பில் போட்டு குழைச்சி எடுக்க போகிறேன். நல்லா பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் குழைச்சி எடுக்கணும். இந்த மாதிரி இழுத்து இழுத்து பிசைஞ்சு பத்து நிமிஷம் ஒரு குழைச்சி எடுத்தோம்னு சொன்னால் நல்லா சொப்டாக வரும் பன். ஸ்ரீலங்காவில் ஃபேமஸ் இந்த கறி பனிஸ். காலையில் ஒரு கறி பனிஸும் டீயும் குடித்தா அப்படி இருக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்கள். இதை நான் இப்போ நீட்டுக்கு உருட்டி எடுக்க போகிறேன். வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன். இந்த மாதிரி உருட்டி எடுத்திருக்கிறேன்.
இந்த மாதிரி உருட்டி எடுத்துட்டு இதை நாங்கள் இப்போ கட் பண்ணி எடுக்கணும்.
இந்த மாதிரி ஒரு துண்டுகளாக கட் பண்ணி எடுப்போம். கட் பண்ணி எடுத்து நான் இந்த ரேக்கு பட்டர் பூசி வச்சிருக்கிறேன். அப்போ தான் நாங்கள் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். ஒவ்வொரு உருண்டையும் எடுத்து இந்த மாதிரி நாங்கள் உருட்டி எடுத்துக்கொள்ளுவோம். உள்ளால் மடித்து மடித்து உருட்டி எடுத்துக்கொள்ளுவோம். உருட்டி எடுத்துட்டு அந்த கீழ் பக்கத்தை அப்படியே கீழே வர்ற மாதிரி வைப்போம். கீழே வர மாதிரி இந்த மாதிரி வைப்போம். பாருங்க, இந்த மாதிரி எடுத்துட்டு உள்ளுக்கு உள்ளுக்கு மாவை மடித்து எடுக்கணும். இதே மாதிரி எல்லா மாவையுமே உருட்டி எடுப்போம். கீழையும் போட்டு உருட்டலாம். இந்த போட்டிலையும் ஒர்க் டாப்லையும் போட்டு உருட்டி இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் இப்போ எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துட்டு பார்ப்போம். பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு எடுத்துட்டேன். எடுத்துட்டு மேலால பட்டர் பூசுகிறேன். அப்போ தான் காயாமல் இருக்கும். பட்டர் பூசி கொஞ்சம் ஈரமான கிச்சன் டவலால் மூடி அரை மணி நேரம் வைப்போம். இப்படியே இருக்கட்டுக்கு நாங்கள் கறியை ரெடி பண்ணுவோம். இப்போ கறியை ரெடி பண்ணி எடுக்க போகிறேன். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், வெங்காயம், ஒரு துண்டு பட்டை போட்டுக்கொள்கிறேன். நல்லா வதங்க தேவையில்லை. வெங்காயம் அரைப்பதத்துக்கு வதங்கினா போகும். கொஞ்சம் பச்சை தன்மையாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இதோட நான் ரம்பையில் ஒரு துண்டு சேர்த்துக்கொள்ள போகிறேன். அதோட க கறிவேப்பிலையும் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து இன்னும் ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் வதக்குவோம். இது வதங்கி வேறட்டும். அதோட நான் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கொள்ளலாம். இடிச்சு எடுத்ததை சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து அதையும் இதோட வதக்குவோம். இதோட நான் உருளைக்கிழங்கு அவிச்சு மசிச்சு வச்சிருக்கிறேன். ஒரு மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து மசிச்சு வச்சுக்கிறேன். நல்லா அவிஞ்சா ஈஸியாக மசிப்படும். அப்படியே மசிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். அதோட நான் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். உப்பு சேர்த்து இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி விடுவோம். குறைச்சி விட்டுட்டு தான் நாங்கள் இந்த கறியை ரெடி பண்ணி எடுக்கணும். அதோட tinfish எடுத்து ஒரு பெரிய மீனும் ஒரு பாதை துண்டும் எடுத்து இந்த மாதிரி உலர்த்தி வச்சுக்கிறேன். முள்ளெல்லாம் எடுத்துட்டு அது முள்ளெல்லாம் அவிஞ்சு தான் பாரு. நான் அதையும் க்ளீன் பண்ணி எடுத்து உலர்த்தி வச்சிருக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்து வதக்கி கொள்ளுவோம். ரம்பையில் கறிவேப்பிலை எல்லாம் சேர்ந்து நல்ல வாசம் வருது இப்பயே.
அதோட மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கறி மிளகாய் தூளும் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்கிறேன். நான் உரைப்பு குறைவாக சேர்த்துக்கொள்கிறேன், நீங்கள் உரைப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க, கூட குறைய. ஏன்னா மிளகுத்தூள் எல்லாமே சேர்க்கிறோம், கறித்தூள், அதால் பார்த்து சேர்த்துக்கொள்ளுவோம். நான் மிளகுத்தூளும் சேர்த்துருக்கிறேன், ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். அதோட ஒரு கொஞ்சமாக தேசி புளி விட்டு மிக்ஸ் பண்ணி எடுப்போம். இப்போ எங்களோட கறி ரெடி ஆகிட்டு அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கொள்ளுவோம். இது இப்படியே கொஞ்சம் ஆறட்டுக்கும். ஆறின பேர்ந்து இப்படி நாங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கொள்ளுவோம். ஒரு முக்கோணி ஷேப்பில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் அதில் வச்சு மடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். எத்தனை மண் வருதோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் உருண்டையாக பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பாருங்க, நான் நாலு உருண்டை ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ மாவும் நல்லா பொங்கி வந்துட்டு பாருங்க, நல்லாவே மாவும் பொங்கி வந்துட்டு இதில் நான் கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துக்க இதில் போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு இதில் தட்டி எடுப்போம். அப்போ தான் ஒட்டாமல் வரும். கொஞ்சம் மைதா மாவு சேர்த்தோம்னா ஒட்டாமல் வரும். அதோட நான் பேக்கிங் ட்ரேக்கு பேக்கிங் ஷீட் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதிலேயே நாங்கள் நேரடியாக வச்சுக்கொள்ளலாம். அதிலேயே வச்சோம்னா அப்படியே எடுத்து அவனுக்குள்ளே வைக்கலாம். இது எந்த கேமரா கொஞ்சம் கீழே போயிட்டு அடுத்த அடுத்ததாக தட்டுறதை மேலே வரும். உள் நடுவால் தட்டக்கூடாது, சைட்டால் தான் ஃபுல்லாகவே தட்டி எடுக்கணும். நடுவில் கொஞ்சம் மொத்தமாக இருக்கணும், நடுவில் கை வைக்கக்கூடாது. இப்படி சைட்டால் நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்துட்டு ஒரு உருண்டை எடுத்து நடுவில் வைப்போம். நடுவில் வச்சுட்டு முதல்ல இந்த ரெண்டு பக்கத்தையும் முக்கோண ஷேப்பில் மடிச்சு எடுப்போம். இந்த மாதிரி மடிப்போம். மடிச்சிட்டு கீழேயும் கொஞ்சம் இழுத்துட்டு கீழே கொஞ்சம் நல்லா சொட்டா வந்தால் தானேம்மா இழுபட்டு வரும். கீழே இழுத்து எடுத்துட்டு கீழே ஒரு ச நடுவில் ஒரு மடிப்பை கொடுத்துட்டு இந்த மாதிரி மேலே மூடிக்கொள்வோம். மூடி நாங்கள் ஒரு முக்கோணி ஷேப்பில் நாங்கள் கையால் தட்டி எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, இந்த மாதிரி தட்டிட்டு அந்த மேல் பக்கத்தை நான் இந்த மாதிரி வைக்கணும். நாங்கள் மடித்த பக்கத்தை கீழே விட்டுட்டு தான் ரேயில் வைக்கணும். இப்போ தான் பார்க்கவும் நல்லா இருக்கும். அதே மாதிரி மற்றதையும் நான் தட்டி கொள்கிறேன். பாருங்க, நடுவால் தட்டையில் சைட்டால் தான் முள்ளா மெல்லிசாயை தட்டி எடுத்துக்கொள்கிறேன். இந்த மாதிரி தட்டிட்டு நடுவில் கறியை வைப்போம். நான் முக்கோணி ஷேப்பில் அமர்த்திட்டு வைக்கிறேன் கறியை.
கறியை வச்சுட்டு அதே மாதிரியே மடிச்சு கொள்ளுவோம். பாருங்க, இந்த மாதிரி இல்லாட்டி இந்த இதில் ஒரு மடிப்பை கொடுத்துட்டு மடிச்சு கொண்டோம்னா மேலுக்கு கணக்காக வரும், பெரிய அகலமாக வராது. பாருங்க, நல்லா அழகாக இருக்குது பார்க்கையே. நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். நான் எல்லாத்தையும் பாருங்க, நான் எல்லாமே தட்டி எடுத்துட்டேன் கறி பனிஸ். இதுக்கு மேலே கிச்சன் டவலால் மூடி இருபது நிமிஷம் வச்சு கொள்ளுவோம். பாருங்க, இருபது நிமிஷத்தால் எடுத்துருக்கிறேன். நல்லா ஊதி வந்துட்டு டபுளாக வந்துட்டு இதுக்கு மேலே நான் அடி முட்டை ஒன்று அடித்து வச்சிருக்கிறேன். முட்டையை மேலால் பூசிக்கொள்கிறேன். பூசி விட்டோம்னா கொஞ்சம் நல்லா கலர் கொடுக்கும். பாருங்க, இந்த மாதிரி. இதே நீ நாங்கள் அவனுக்குள்ளே வச்சு எடுக்கணும். அவனுக்குள்ளே வச்சு எடுக்கிறதா இனி வேலை. அவனை நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கிறேன். இருநூறில் இருநூறு பாகை செல்சியஸில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நாங்கள் கறி பனிசை நடுவில் வைப்போம். அவனுக்குள்ளே நடுவில் வைப்போம். நான் நடுவில் வச்சு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினெட்டு நிமிஷம் வச்சு எடுத்திருக்கிறேன். பாருங்க, நல்லாவே வந்திருக்கு கறி பனிஸ். நல்லா பொங்கி கலராக வந்திருக்குது. அதுக்கு மேலே பட்டர் பூசி இருக்கிறேன். பட்டர் பூசி ஒரு கிச்சன் டவலால் மூடி வைப்போம். அப்போ தான் நல்லா சொப்டாக வரும்.
இப்போ கறி பனிஸ் எல்லாம் செய்து எடுத்துட்டேன். சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குண்டு. ஒரு கறி பனிஸ் எடுத்து பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குண்டு. இங்கே பாருங்க, சூப்பராக வந்திருக்கு கறி பனிஸ். நிறைய கறி வச்சிருக்கிறேன் நான், கொஞ்சமாக வைக்கையில் நிறைய கறி தான் வச்சிருக்கிறேன். சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்குது, கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. நிறைய நாளுக்கு பிறகு செஞ்சு சாப்பிட்ருக்கேன். இங்கே இருந்துட்டு தமிழ் கடையில் வாங்குவோம் எப்பயாவது இருந்துட்டு நிறைய நாள் ஆகிட்டு இப்போ நானே செஞ்சு இருக்கிறேன். நல்லா இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு அழகான வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லோருக்குமே மிக்க நன்றிகள். சுடாக்குட்டி நன்றி சொல்லுங்க. நன்றி, பாய்.